உடம்புக்குள்ளாக நிறைய விதமான சக்தி ஓட்டம் இருக்குன்னு சொல்றாங்க. இந்த சக்தி ஓட்டத்துக்கு எல்லாத்தையுமே பிடிச்சு வச்சுக்கிற ஒரு சக்தி இருக்காம். அந்த சக்தி என்னன்னு பார்த்தோம்னா, நம்ம எல்லாரும் அதை சர்வசாதாரணமாக நினைச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல், நம்முடைய ஜீவ வித்து குழம்பு. அதுதான் எல்லாத்துக்கும் முக்கியமானது அப்படிங்கிறாங்க. சரி, அதனால என்ன? ஆனா அதை நம்ம என்ன செய்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா, இன்னைக்கு மாஸ்டர்பேஷன், சுய இன்பம், ஓவர் செக்ஸ் இப்படிங்கிற மாதிரிலாம் மனசுல இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்களை வளர்த்துக்கிட்டு ஏதோ ஏதோ புரிஞ்சுக்கிட்டு அதுல மட்டும்தான் இன்பம் இருக்குன்னு சொல்லி இந்த முக்கியமான ஒரு விஷயத்த லூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்மளுடைய ஆதி காலத்துல இருந்து பார்த்தோம்னாலும் இதெல்லாம் வேணும்னு தான் சொன்னாங்க. ஆனா ஓவரா கூடாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கு வார்த்தைகளை எப்படி வச்சிருக்காங்கன்னா, ஊர்ஜான்னு சொல்லுவாங்க. அது எப்போதும் ஊறிக்கிட்டே இருக்கக்கூடியதான். வஜ்ரம்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்மளுடைய உடலை ஸ்ட்ராங்கா வச்சிருக்கிறதே வஜ்ரம். வீரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அதுக்கு ரொம்ப பவர் அதிகமா. இப்ப பாருங்க, அந்த பேரே அவங்க வச்சிருக்கிறது இப்படி வச்சிருக்காங்க. மற்றதெல்லாம் நம்ம பேர்லேருந்தே தெரிஞ்சிட்டு இருக்கலாம். மற்றதெல்லாம் அவங்க சொல்லியிருக்கிறது அதை கேட்கக்கூடிய அவசியம் இல்லை. பேர்லேயே அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. இதை தான் வேதாத்திரி மகர்ஷி அவங்க நமக்கு முக்கியமானதாக சொல்லி, அதை நீங்க நல்லா வச்சுக்கணும், அந்த குவான்டிட்டியும் நல்லா இருக்கணுமா, அந்த குவாலிட்டியும் நல்லா இருக்கணும், எப்போ வேணுமோ அப்போ பயன்படுத்திக்கணுங்கிறாங்க. நமக்கு ஆசைக்காகன்னு சொல்லி அந்த சுய இன்பம்ங்கிறதுல போகக்கூடாது. எனக்கு கிடைக்குது ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறதுக்காக நான் எப்போதுமே ஜாலியாகவே இருக்கிறதுக்குன்னா அது மட்டுமே வாழ்க்கை இல்லை. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த முக்கியமான ஜீவ வித்து குழம்பு என்னுடைய உடலையும் வளர்க்குது, என்னுடைய அறிவையும் வளர்க்குது. நான் அல்டிமேட்டா நான் போய் சேரணும்னு நினைக்கிறேன் இல்லையா, அதையும் அதுதான் வளர்க்குதுங்கிறாங்க. புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு வேண்டிய ஒரு பயிற்சியை நம்ம செய்தோம்னு வச்சுக்கோங்களேன். எளிமையான பயிற்சி தான். இந்த வஜ்ரம், வீரியம், ஊர்ஜா எல்லாமே நடக்கும். வாழ்க வளமுடன்.